ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையின் கம்பகா மாவட்டத்தின் பட்டலந்த பிரதேசத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சித்திரவதை முகாம். கிரிபத்கொட பியகம வீதியின் சந்தியில் இருந்து தெற்காக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் ரசாயன உர ஆலை அதிகாரிகள் விடுதியையே ஸ்ரீலங்கா காவல்துறை தனது முக்கியமான சித்திரவதை முகாமாக மாற்றியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் சி எஸ் யூ, அதாவது கவுண்டர் சப்வர்சிவ் யூனிட் என்ற சிறப்பு பிரிவு அந்த விடுதி வளாகத்தை தனது சிறப்பு முகாமாக மாற்றியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிரேஷ்ட அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் அந்த சிறப்பு முகாமுக்கு பொறுப்பாக செயற்பட்டுக் கொண்டிருந்தார். அந்த விடுதி வளாகத்தில் இருந்த அறுபத்தி நான்கு வீடுகளில் சிலவற்றில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தங்கியிருந்தார்கள். பலவற்றில் காவல்துறையினரால் கடத்தி வரப்பட்ட இளைஞர்களும் யுவதிகளும் நிர்வாணமாக கைகள் கால்கள் சங்கிலிகளால் கட்டப்பட்ட நிலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். சித்திரவதை என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தத்தை பார்க்க வேண்டுமானால் அந்த பட்டலந்த சித்திரவதை முகாமுக்கு ஒரு தடவை சென்று திரும்ப வேண்டும் என்று கூறுவார்கள். அந்த அளவிற்கு சித்திரவதை என்கின்ற பெயரில் மனிதத்திற்கு எதிரான கொடூரங்கள் அங்கு அரங்கேறிக் கொண்டிருந்தன. பட்டலந்தை சித்திரவதை முகாமில் இருந்து தப்பி வந்த ஒருவர் அந்த முகாம் பற்றி இவ்வாறு விவரிக்கின்றார். கண்களை கட்டித்தான் அந்த முகாமுக்கு இளைஞர்களை அழைத்து வருவார்கள். முகாமுக்குள் கொண்டு வரப்பட்டதும் நிர்வாணப்படுத்தி விடுவார்கள். கால் விரல்களில் கட்டி தலைகீழாக தொங்கவிட்டு அடிக்க ஆரம்பிப்பார்கள். உடலின் அத்தனை இடங்களிலும் அடிகள் விழும். இரும்பு கம்பிகள், மண்ணிரப்பப்பட்ட எஸ்லோன் பைப்புகள், திரிக்கப்பட்ட கேபிள்கள், பொல்லுகள், சாட்டை எதுவென்றில்லை, அனைத்தாலும் அடிப்பார்கள். மண்டை உடைந்து ரத்தம் வழிய வழிய அடிப்பார்கள். மயக்கமடைந்து அலறல் நிற்கும் வரையும் அடிப்பார்கள். அலறல் ஓய்ந்து மயக்கமாகி மரணமடைந்த பின்னும் கூட பிணத்திற்கு அடித்துக் கொண்டே இருக்கும் அளவிற்கு அங்கு கடமைகளில் இருந்த சில காவல்துறை அதிகாரிகள் மனநிலை மரத்துப் போனவர்களாக இருந்தார்கள்.
கண்களுக்குள் மிளகாய் தூள்களை போடுவது, ஆசன குழாய்களுக்குள் பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பிகளை செலுத்துவது, நகங்களை பிடுங்குவது, பற்களை பிடுங்குவது, சித்திரவதைகள் உச்சம் தொட்ட இடம்தான் அந்த Batalantha வதை முகாம். சில இளைஞர்கள் அங்கு அமைக்கப்பட்டிருந்த அசிட் தொட்டிகளுக்கு அழைத்து வரப்பட்டு உயிருடன் துடிக்க துடிக்க அசிட் தொட்டிகளில் அமுக்கிக் கொல்லப்படுவார்கள். இதுபோன்ற சித்திரவதைகள், அசிட் தொட்டி படுகொலைகள் நடக்கின்ற பொழுது ஒரு மெலிந்த உயரமான உடல்வாகு கொண்ட மனிதன் சற்று தள்ளி சாய்வான கதிரையொன்றில் அமர்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருப்பார். சித்திரவதைகளின் பொழுது இளைஞர்கள் எழுப்பும் அலறல் ஒலி மிகவும் அதிகமாகின்ற சந்தர்ப்பத்தில் பத்திரிகையில் இருந்து கண்களை அகற்றி ஒரு பார்வை பார்ப்பார். உடனே சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுகின்றவர்கள் வாய்களில் துணிகள் அணைக்கப்பட்டு பின்னர் அந்த சித்திரவதைகள் தொடரும். மனித அவலங்களையும் இளைஞர்கள் மாணவர்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு விதம் விதமாக சித்திரவதைகள் செய்யப்படுவதையும் அசிட் தொட்டிகளில் அமிழ்த்தி அவர்கள் கொலை செய்யப்படுவதையும் அனுமதித்த ரசித்த அந்த பிரமுகர் வேறு யாருமல்ல, ரணில் விக்ரமசிங்கதான் அந்த பிரமுகர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அப்பொழுது முப்பத்தொன்பது நாற்பது வயது. ஸ்ரீலங்கா அமைச்சரவையில் இளைஞர் விவகார மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சராக கடமையாற்றிக் கொண்டிருந்தார். இலங்கையின் மிகவும் குழப்பகரமான நிலைக்கு காரணமான தலைவர் ஜி ஆர் ஜெயவர்தனாவின் மருமகன்தான் ரணில் விக்ரமசிங்க. மிகவும் பிரபல்யமான அரசியல் பின்னணியைக் கொண்ட மேல்தட்டு வர்க்க குடும்பத்தைச் சேர்ந்தவர். இலங்கையின் மிக பிரபல்யமான உயர் குடும்ப பின்னணியைக் கொண்டவர்கள் கல்வி கற்கின்ற ராயல் கல்லூரியில் படித்த இவர் இலங்கை சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று சட்டத்தரணியாக பிரமாணம் எடுத்துக் கொண்டதுடன் டீக்கன் யூனிவர்சிட்டி ஆஃப் ஆஸ்திரேலியாவினால் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தனது இருபத்தி ஏழாவது வயதில் தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் பிரவேசித்த இவர் இளைஞர் விவகார மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டு இலங்கை வரலாற்றில் மிக குறைந்த வயதில் அமைச்சரானவர் என்ற சாதனையை படைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரலாறு காணாத ஆயுத கிளர்ச்சிகளை ஜி ஆர் ஜெயவர்தனா தலைமையிலான இலங்கை சந்தித்துக் கொண்டிருந்த போது ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் அமைச்சராக கடமையாற்றிக் கொண்டிருந்தார். ஒரு பக்கம் இலங்கையில் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் தமிழீழ விடுதலை புலிகள் அரசபடைகளுக்கு எதிராக ஆயுத போராட்டத்தை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்க, மறுபக்கம் சிங்களவர்கள் செறிவாக வாழுகின்ற இலங்கையின் தென்பகுதிகளில் ஜே வி பி என்று அழைக்கப்படுகின்ற ஜனதா விமுக்தி பெரமுன என்ற இடதுசாரி அமைப்பு வர்க்க போராட்டத்தை ஆயுதம் தாங்கி முன்னெடுத்துக் கொண்டிருந்தது.
இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு போராட்டம் என்னதான் சாத்வீக வழியில் ஆரம்பிக்கப்பட்டால் கூட அதன் இறுதி வடிவம் என்பது வன்முறையில் தான் முடிவடையும். சாத்வீகமாக தமது போராட்டத்தை ஆரம்பிக்கும் மக்களின் கரங்களில் எப்படியாவது ஆயுதங்களை திணித்து அந்த போராட்டங்களுக்கு வன்முறை வடிவத்தை வழங்கி இறுதியில் வன்முறை மூலமே அந்த போராட்டங்களை அழித்தொழிப்பதில் இலங்கையின் ஆளும் வர்க்கத்தினர் கைதேர்ந்தவர்கள். ஆயுத போராட்டமாக உருவாக்கப்பட்ட ஜேவிபியின் கிளர்ச்சி வன்முறையின் பாதையிலேயே நகர்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி இலங்கையின் கண்டி பிரதேசத்தில் இருந்த பல்லேகல இராணுவ முகாமை தாக்கி அந்த முகாமில் இருந்து பெறப்பட்ட நவீன ஆயுதங்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட ஜேவிபி கிளர்ச்சி விடுதலை புலிகளிடம் இருந்து யாழ்குடாவை விடுவிக்கவென்று ஆபரேஷன் லிபரேஷன் என்ற படை நடவடிக்கைக்காக ஸ்ரீலங்கா இராணுவம் வடக்கில் குவிக்கப்பட்டுக் கொண்டிருந்த சமகாலத்தில் தெற்கில் தன்னை ஒரு பலமான இராணுவ கட்டமைப்பாக வளர்த்துக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் கட்டுநாயக்க விமானப்படை தளம், கொத்தலாவல இராணுவ பயிற்சி கல்லூரி போன்றவற்றை தாக்கி ஏராளமான ஆயுதங்களை கைப்பற்றி ஒரு பாரிய இராணுவ படையாக அந்த நேரத்தில் உருமாறியிருந்தது ஜேவிபி. இலங்கையின் வடக்கிலும் தெற்கிலும் சமகாலத்தில் இராணுவத்தை ஈடுபடுத்த முடியாது என்ற காரணத்தினால்தான் இந்திய இராணுவத்தை இலங்கைக்கு வரவழைக்கும் முடிவை இலங்கையின் ஜனாதிபதி ஜே ஆர் எடுத்திருந்தார். அதாவது ஆபரேஷன் பூமாலை நடவடிக்கையின் மூலம் இலங்கையின் வடக்கில் உணவுப் பொட்டலங்களை போட்டு இலங்கையின் பிரச்சினைகள் இந்தியா நேரடியாக தலையிட்டிருந்தாலும் இந்திய படைகளை இலங்கைக்கு அழைத்து இலங்கையின் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசத்தில் நிலை கொள்ள வைத்தது ஸ்ரீலங்காவின் அரசு தலைமையேதான் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜே ஆரின் அழைப்பின் பெயரில் இலங்கை வந்த இந்திய படைகள் விடுதலை புலிகளை இலங்கையின் வடக்கு கிழக்கில் சமாளித்துக் கொண்டிருக்க தமிழ் பிரதேசங்களில் இருந்து வெளியேறிய ஸ்ரீலங்காவின் படையணிகள் இலங்கையின் தெற்கில் முழு பலத்துடன் முழு வீச்சில் களமிறக்கப்பட்டன. அந்த நேரத்தில் பெருமளவிலான மாணவர்கள், கல்விமான்கள், இடதுசாரி இளைஞர்களை தனதாக கொண்டிருந்த ஜேவிபி அமைப்பு இலங்கையின் ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக பல தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. திருகோணமலை இராணுவ முகாம் உட்பட பல ஸ்ரீலங்கா இராணுவ முகாம்கள், காவல் நிலையங்கள் ஜேவிபியின் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் மீது ஜேவிபி இளைஞர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனா உட்பட பல முக்கிய அமைச்சர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தார்கள். ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சராக அந்த நேரத்தில் கடமையாற்றிக் கொண்டிருந்த லலித் அத்துலத் முதலி அந்த தாக்குதலில் படுகாயமடைந்திருந்தார்.
அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களை படுகொலை செய்து ஆட்சியை கைப்பற்றும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதலில் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்த ரணில் விக்ரமசிங்க பழிவாங்கும் உணர்வால் உரமேற்றப்பட்ட மனதுடன் மேற்கொண்ட நடவடிக்கையின் ஒரு விளைவுதான் பட்டலந்த வதை முகாம். பல்வேறு வகைகளிலான அறுபத்தி நான்கு வீடுகள், அலுவலக கட்டடத் தொகுதி, களியாட்ட விடுதி, நீச்சல் குளம் இவற்றினை உள்ளடக்கிய அந்த வளாகம்தான் பட்டளந்தை வதை முகாமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிறப்பு பிரிவான சி எஸ் யூ என்று அழைக்கப்படுகின்ற கவுண்டர் சப்வர்சிவ் யூனிட் என்ற பிரிவின் நடவடிக்கை முகாமாக மாறியிருந்த அந்த கட்டடத் தொகுதியில் ஒரு ஆடம்பர வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருந்த ரணில் விக்ரமசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை அந்த பிரிவின் அத்தனை நடவடிக்கைகளையும் நேரடியாக வழிநடாத்தி கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்கவின் அந்த பட்டலந்த தடுப்பு முகாமில் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரையிலான ஜேவிபி இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்திரிகா குமாரதுங்க ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரான சந்தர்ப்பத்தில் இந்த பட்டளந்த முகாம் படுகொலைகள் தொடர்பான ஒரு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அமைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பமாகி சுமார் ஒன்றரை வருடங்கள் நடைபெற்ற விசாரணைகள் பட்டளந்தை கட்டடத் தொகுதியில் இளைஞர்கள், மாணவர்கள், விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள் என்று பலர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை கண்டறிந்திருந்தது. விசாரணை ஆணையகத்தின் முன்பு சாட்சி பகர்ந்த உதவி போலீஸ் அத்தியட்சகரான கீர்த்திகுமார அத்தபத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு பட்டளந்த சித்திரவதை முகாமில் ஒரு நிரந்தர அலுவலகம் இருந்ததாக சாட்சி வழங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையின் குற்றத்தடுப்பு பிரிவினரால் பட்டளந்தை முகாம் படுகொலைகள் தொடர்பாக விசாரிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் பட்டளந்த விசாரணைகள் ஆணைக்குழுவினரால் ரணில் விக்ரமசிங்க விசாரிக்கப்பட்டார். பட்டளந்த சித்திரவதை முகாமில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் தொடர்பாக பதினோரு காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த முகாமுக்கு பொறுப்பாக இருந்த சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் கைது செய்யப்படும் தருவாயில் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று பின்னர் அங்கிருந்து பாங்காக் வழியாக மேற்குலக நாடொன்றிற்கு தப்பிச் சென்று பின்னர் வேறு பெயரில் இலங்கை திரும்பிய போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அப்படி அவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட பொழுது பட்டளந்தை முகாம் ரணில் விக்ரமசிங்கவின் உத்தரவின் பெயரிலேயே உருவாக்கப்பட்டிருந்ததை ஒப்புக்கொண்டிருந்தார்.
இப்பொழுது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம். பட்லந்தை சித்திரவதை முகாமின் காரணகத்தாவும் பட்டளந்தை படுகொலைகளின் பிதாமகருமான ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த விசாரணைகளின் முடிவில் என்ன நடந்தது என்கின்ற கேள்வி உங்கள் மனங்களில் எழலாம். ஸ்ரீலங்காவின் ஒட்டுமொத்த விசாரணை பொறிமுறையே பிழை செய்யும் அரசியல்வாதிகளை காப்பாற்றும்படியாகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உங்கள் மனங்களில் எழுகின்ற கேள்விக்கான பதில். இனப்படுகொலை செய்த எந்த அரசியல்வாதியும் இலங்கையில் தண்டிக்கப்பட்டது கிடையாது. நாட்டின் பெயரால், பௌத்த மதத்தின் பெயரால், சிங்களத்தின் பெயரால் எப்பேற்பட்ட கொடுமைகளையும் மேற்கொள்ளுகின்ற எந்த தலைவரையும் இலங்கையின் சட்டத்திட்டங்கள் தண்டித்ததே இல்லை. தண்டிக்காதது மாத்திரமல்ல, சிங்கள தேசத்தின் பேரில் கொடுமைகளை புரிந்த தலைவர்களை உன்னதத்தில் வைத்து சிங்களம் அழகுபாக்கும் ஒரு கலாச்சாரம்தான் இலங்கையில் இன்றைக்கும் இருந்து வருகின்றது. முள்ளிவாய்க்காலில் தமிழின படுகொலை புரிந்த அத்தனை இராணுவ அதிகாரிகளுக்கும் தூதரக அந்தஸ்துக்களும் பணிப்பாளர் பதவிகளும் வழங்கி அந்த தேசம் அழகு பார்த்ததை நாம் கண்ணார கண்டு வருகின்றோம். இனப்படுகொலையின் சூத்திரதாரி கோட்டபாயாவை ஒரு நவீன கால துட்டகமிரவாக அந்த தேசம் போற்றி புகழ்ந்ததை சில வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் கண்களால் கண்டிருந்தோம். அத்தி பூத்தாற் போன்று என்றாவது ஒரு தடவை மக்கள் தாமாகவே கிளர்ந்தெழுந்து கொலைகளின் பிதாமகர்களை தண்டிக்க முனைகின்ற போது ஆபத்பாந்தவராக ரணில் போன்றவர்கள் அவர்களை காப்பாற்றியிருந்ததையும் சற்று முன்னர்தான் நாம் நேரடியாக பார்த்திருந்தோம். இதுதான் சிங்கள தேசம். அந்த தேசத்தின் பெயரால் யார் எப்படியான அட்டூழியங்களை நிகழ்த்தியிருந்தாலும், நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் படுகொலைகளை புரிந்திருந்தாலும், அந்த தேசத்தின் பொறிமுறை, அந்த தேசத்தின் சிஸ்டம் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டாது. பட்டளந்த படுகொலை குற்றச்சாட்டுகளில் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றியது தர்மமல்ல, பொதுவான நீதியும் அல்ல, மாறாக சிங்களத்தின் நீதி, பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் நீதி. இதுதான் இலங்கை. இதுதான் இலங்கைக்கு உரித்தான தார்மீகம்.